ஹாய் உறவுகளே, இனிய மாலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ சாப்பிட்டாச்சா? பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு. இங்கே பாருங்கள், மாலை சூரியன், மாலை நேர சூரியன் மேற்கில் இருந்து பார்க்கிறான். அப்புறம் ஐயோ தெரியல, அழகாக இருக்காங்க. மாடியில் ஏறி வந்தது இளைக்குது. இதுதாங்க திருப்பரங்குன்றம் மலை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடு. திருப்பரங்குன்றம் மலை, மாலை நேர சூரியனை பாருங்க. ஏசப்பா, எங்கள் பாப்பா சொன்ன மாதிரி என்னக்கா உங்களுக்கு இளைக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, இங்கே பாருங்கள், என்ன சிந்தில் ஏதோ இதயத்தில் கோளாறு இருக்குன்னு சொன்னாங்க. இந்த இதயம் என்ன இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் துடிக்குன்னு தெரியல. அழகாக இருக்காங்க பாருங்கள். ஆனால் எனக்கு வந்து பளபளன்னு தெரியுறாங்க. ஆனால் கேமராவுக்கு வந்து ஏதோ மேகம் லேசாக மூடின மாதிரி இருக்குது. இங்கே வந்து அப்படியே தக தக தகன்னு மின்னுறாங்க. உறவுகளே, சாயங்காலம் டீ எல்லாம் குடித்தாச்சா? நான் இப்போ தான் அக்கா டீ குடிச்சிட்டு வந்தேன். இஞ்சி டீலாம் கிடையாது, வெறும் டீ தான். இங்கே பாருங்கள் இயற்கை. எங்கே பாருங்கள் முருங்கைப்பூவு. இங்கே பாருங்கள் எவ்வளோ முருங்கைப்பூவு. அப்போ சட சடையாக காய்க்கும்னு நினைக்கிறேன். பூ பூத்தாலே காய் காய்ப்பாங்க. இங்கே பாருங்கள், இதுவும் முருங்கைப்பூ தான். இங்கே பாருங்கள் வானம் அழகாக இருக்காங்க. இங்கே பாருங்கள் சூரியன், அடடா சூரிய பகவானே. மாலை நேர சூரியன் மேற்கிலிருந்து பார்க்கிறான். வசந்த கீதம் கேட்கிறான். யாரை சொல்லி நோவது காலம் செய்த கோலம். என்ன பாட்டே தெரியல. ஏசப்பா அழகாக இருக்காங்க, காத்தடிக்குது. திருப்பரங்குன்றம் மலை. முருகப்பெருமானே, சூரிய பகவானே, எல்லாரையும் காத்தருளுங்க. இன்றைக்கி என்னமோ என்ன தேய்பிறை பிரதோஷமாக. அதான் எங்கள் வீட்டு பக்கத்தில் மீனாட்சி கோயில், சிவனும் மீனாட்சி இருக்காங்க. அதனால் அங்கே பாருங்கள் கொட்டு அடிக்குது. அந்த கொட்டு சத்தம் கேட்டால் கூட இவங்க யூடியூப்காரவங்க காப்பி ரைட்டு போட்டுருவாங்க. என்னன்னு தெரியல. போட்டு முடித்து வீடியோ போட்ட பிறகு தான் தெரியும். அழிக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் என்ன தான் செய்ய, இப்போ ரேடியோ போய் நிப்பாட்ட முடியுமா? சரி வந்தேன், வானம் மேகம் அழகாக இருக்காங்களேன்னு வந்தேன். இங்கே பார்த்தா சூரியன் ஜொலிக்கிறாங்க. சரி அதனால் ஒரு வீடியோ போடுவோம். ஏசப்பா ஏசுவே, காலை பாருங்கள் ஊனிட்டேன். அது பயங்கரமாக வலிக்குது, எடுக்க முடியல. இங்கே பாருங்கள் வானம் அழகாக இருக்காங்க. அதுக்காண்டி தான் வந்தேன். கீழே இருந்து பார்க்கையில அழகாக இருந்தாங்க. இப்போயும் அழகாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன குறைச்ச, அவங்களுக்கு என்ன கவலை?
அழகு சிலையாக இருப்பாங்க. இப்படி தான் போன வீடியோலாம் எடுத்து எடுத்து போட்டேன். என்ன செய்ய, அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு. அடடா, இங்கனக்குள்ளே ரொம்ப சவுண்டு கேட்கும். இந்த இங்கே மேகம் அழகாக இருக்காங்க, ஆனால் பூரா மறைக்குது. தண்ணியை தொட்டி தொட்டி வச்சுருக்காங்க. தண்ணி தொட்டி இங்கே வருங்க. இங்கே அழகாக புசு புசுன்னு இருக்காங்க. என்னது புசு புசுன்னு இருக்காங்க. புசு புசுன்னு சொல்லிக்கிருக்கேன். பாருங்க அழகா. ஐயையோ, கொட்டு வேறு அடிக்கிறாங்க. இதுதான் நான் காலையில் காமிக்கிற இது லைவ் போடுற வேப்ப மரம். இந்த மரம் தான் காலையில் லைவில் வேப்ப மரம் இருப்பாங்களா, அது இவங்க தான். இன்னும் பெருசாக இருந்தாங்க, அதிகமான கிளைகள் விட்டு. இப்போ அதை வெட்டிட்டாங்க. இப்போயும் திருப்பி தழைஞ்சு வந்துட்டாங்க. இவங்கள போல தான் நம்மளும் வாழ கற்றுக்கணும். எவ்வளோ அடி விழுந்தாலும் எந்திரிச்சு வந்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் உதாரணம் போல். அந்த மாதிரி தான் யூடியூப் பிடுங்கிட்டாங்க என்னோடய சேனலை. பிடுங்கினாலும் பரவாயில்ல, இன்னொருக்க முளைச்சி வருவோன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகே, பார்ப்போம் உறவுகளே. வந்து சப்போர்ட் தரீங்க, ரொம்ப thank you. புதிய உறவுகளும் பழைய உறவுகளும் வந்து என் அக்காவுக்கு சப்போர்ட் தரீங்க, ரொம்ப நன்றி. ஆமாம், சூரிய பகவானே அனைவரையும் காத்தருளுங்க. முருகப்பெருமானே, முருகப்பெருமானே எங்கே இருக்கீங்க? இந்த இருக்காங்களா? இங்கே பாருங்க எப்படி இருக்காங்க, குட்டியாக தெரியுறாங்களா? இங்கே இருங்க, அப்படியே பெருசாக வந்துடுவாங்க. போகலான்னு பார்த்தேன், நாளைக்கு தண்ணி எடுக்கணும். பார்ப்போம், முடிஞ்சால் போகலாம். போய் சரவண பொதிகையில் போய் ஒரு வீடியோ இது ஒரு லைவ் போடணும், செமையாக இருக்கும். பார்ப்போம், நாளை கழித்து கூட போகலாம். போயிட்டு கோயிலுக்குள்ளே போகிறதுக்காண்டி இல்லை, சும்மா போய் அங்கே போய் சரவண பொதிகையில் உக்காந்துட்டு. கோயிலுக்குள்ளே போனால் வீடியோலாம் எடுக்க விட மாட்டாங்க. சரவண பொதிகைன்னா ஒன்றும் தெரியாது. நம்ம பாட்டு கரையோரத்தில் உக்காந்துட்டு அப்படியே காகம், அப்புறம் மனிதர்கள், அப்புறம் மீன், அப்புறம் தண்ணி, நல்லாயிருக்கும் அது பார்க்கவே. போனால் கண்டிப்பாக அங்கேருந்து ஒரு லைவ் போடணும்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக போகிறேன், போடுவோம். முருகையா, சக்தி திருமகள் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், சக்தி தலைவன முத்துக்குமரனின் வருவேன் நான் வருவேன். சரவணின் பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம், அது யாரு முகம், காலமெல்லாம் எனது கண்ணில் முருகா குகனே.
உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாட்டு மறந்துருச்சு, என்ன பண்ணுறது? இங்கே பாருங்கள், அழகாக இருக்காங்க. ஜூம் காமிச்சா தான் நல்லா பச்சை பசேர்னு இருக்காங்க, பூஞ்சோலை மாதிரி இருக்குங்க பாருங்கள். குயில் கத்துறாங்களா கிளியான்னு தெரியல. அழகு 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 ஓவியம். ஆமாம், முருகப்பெருமான் சூரிய பாட்டெல்லாம் படித்து நாங்கள் சின்ன பிள்ளையில அது படித்தது, அது இன்னும் தங்கிக்கிட்டு இருக்குது. இப்போல்லாம் எங்கே நமக்கு தெரிய போகுது? அது நம்ம சூரிய பகவான் பாட்டெல்லாம் சுத்தமாக தெரியாது. அப்படியே அங்கே தக தக தகன்னு மின்னுறாங்க, கண்ணு கூசுது. ஆனால் இங்கே வந்து டம்மியாக காமிக்குது, என்னன்னு தெரியல. உறவுகள் அனைவருக்கும் இன்னொரு மாலை வணக்கம். அப்புறம் வந்து ஆமாம் ஆமாம், வெட்ட வெட்ட தலையும் மரம் போல் நம்மளும் அடிபட்டு அடிபட்டு எழுந்து வந்து வெற்றி கொடியை நாட்டுறதுக்கு நமக்கு வந்து ஆண்டவன் உயிர் கொடுத்துருக்கான், அறிவை கொடுத்துருக்கான். அதனால் யாரும் வந்து தளர வேண்டாம். வெற்றி நடை போடுங்கள். ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்பே. எனக்கு ஏசு ரொம்ப பிடிப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். அச்சச்சோ, இங்கே கொட்டு வேறு கொட்டுறாங்களே, என்ன பண்ணுவேன்? காப்பிரைட் எதுவும் கொடுத்துறாங்களே என்னன்னு பயமாக இருக்குது. போடலாம் அப்படின்னா இயற்கை எழில் மிகும். ஆமாம், அவ்வளோதான் நண்பர்களே. பார்ப்போம் என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே ஒளி வரும் தயங்காதே, தலைவன் இருக்குதான் மயங்காதே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் படிக்கிறேன். படிச்சுட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிடுவோம். அனைவருக்கும் வாழ்த்து சொல்லிடுவோம். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன், நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில்.
ஓகே, சூப்பர். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஓகேம்மா, வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னது சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், வீடியோவுக்கு லைக் போடுங்க. நானும் வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் யார் இருக்கிறாங்களோ, நீங்கள் கூட ஒன்று ரெண்டு தான் பார்ப்பீங்க, அக்கா ஃபுல்லாக பார்த்து விட்டுருவேன். ஓகே, பாய்மா, எல்லோரும் நல்லா இருங்க, வாழ்த்துக்கள். ஓகே, thank you. ஓகேவா? வேறு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னு தெரியல. இந்த ஆமாம், இங்கே என்னது நம்ம திருப்பரங்குன்றம் சரவண பொதிகை போய் ஒரு லைவ் போடுறேன் ஒரு நாளைக்கு. அது என்றைக்குன்னு தெரியல, பார்ப்போம். Okay, bye, thank you.